நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த முருகனோட அருளால் எல்லாரும் கண்டிப்பாக நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எளிமையான சக்தி வாய்ந்த பரிகார முறையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை நம்ம கேட்கலாம். காலத்தால் வரக்கூடிய கஷ்டத்தை நாம் வெல்லணும் அப்படின்னா கலியுகத்து கடவுளான கந்த கடவுளை வழிபாடு செய்யணும். அதுதான் ஒரே ஒரு வழி. கண்கண்ட தெய்வம் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழமையான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டங்கள் வருதோ, என்ன மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பண கஷ்டமாக இருக்கலாம், அது ஒரு வேலை கிடைக்கணும், அதனால எனக்கு மனசு பாரமாக இருக்குது, எனக்கு ஒரு திருமண வரன் அமையணும் அப்படின்றதுனால இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படி என்ன தேவையாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு மனசார அந்த முருகன்கிட்ட நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அது நிறைவேறும். ஏதாவது உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை வருது, தீர்க்க முடியாத கஷ்டங்கள் வருது அப்படின்னாலும் அந்த முருகன்கிட்ட முறையிடும்போது அந்த கஷ்டம் வந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போயிடும். இந்த பரிகாரத்துக்கு நம்மளுக்கு தேவையானது ஒரு வெள்ளை காகிதமும் ஒரு பேனாவும் மட்டும்தான். அந்த வெள்ளை காகிதத்தில் மேலே நம்ம எடுத்த உடனே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஸ்டார்ட் பண்ண போகிற ஒரு விஷயத்த ஓம் சரவண பவ இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை காகிதத்தில் 4 பக்கமும் மஞ்சள் பொட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் பொட்டு வச்சுட்டு ஒரு நீல நிற பென் வந்து எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. இந்த கலர் பெனில் தான் எழுதணும் அப்படிலாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் எந்த கலர் பென் வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த காகிதத்தில் 4 பக்கமும் பொட்டு வச்சுட்டீங்க இல்லையா? இப்போது நடுவில் நட்சத்திர கோலம் போடணும். நட்சத்திர கோலம் அப்படின்னா நம்ம முருகனுக்கு உகந்த அந்த அருகோணம், 6 முக்கோணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அருகோண நட்சத்திர கோலத்தை நீங்கள் அதில் எழுதணும். காகிதத்தில் எழுதிட்டு அந்த அருகோணத்துலையும், அதாவது அந்த 6 முக்கோணத்துலையும் உங்களுக்கு என்ன தேவையோ அது நிறைவேறிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் நீங்கள் எழுதணும். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பெரிய அவமானங்களெல்லாம் இது மூலமாக நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை கொண்டு போய் அந்த கட்டத்துக்குள்ளே நீங்கள் எழுதக்கூடாது. நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பாதிக்க வழிகாட்டு முருகா அப்படின்னு அந்த 6 கட்டத்துக்குள்ளேயும் குட்டி குட்டியாக எழுதுங்க போதும். ஒரு சென்டென்ஸில் எழுதுனா கூட அந்த வார்த்தைகளை பிரித்து எழுதுனா போதும். இப்படியும் எழுதலாம். இல்லை ரொம்ப நேர்மறையாக நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்க முருகன் மேலே கண்டிப்பாக என்னோட இந்த வேண்டுதலை அந்த முருகன் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு நீங்கள் மனசார நம்புனீங்க அப்படின்னா எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடுச்சு, அதுக்காக நன்றி முருகா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவாகவும் அந்த கட்டத்துக்குள்ளே நீங்கள் எழுதிடலாம். அந்த 6 கட்டத்துலேயும் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை பாசிட்டிவாக நீங்கள் எழுதணும். கஷ்டங்களை எழுதக்கூடாது, பாசிட்டிவாக நிறைவேறிடுச்சுன்னே எழுதுங்க. அது ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்க வேண்டிய ஒரு வார்த்தைகள். எழுதிட்டு நடுவில் ஓம் அப்படின்ற வார்த்தையை எழுதி முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அந்த பேப்பரை அப்படியே சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூல் கட்டி நம்ம வீட்டில் இருக்க முருகரோட திருவுருவ படத்துடைய பாதத்தில் நீங்கள் கட்டணும். இப்போ நம்ம படத்தை வந்து மாட்டி வச்சுருப்போம் முருகருடைய படத்தை. அதில் நீங்கள் மாட்டினீங்கன்னா அது வந்து மாலை மாதிரி ஆகிடும். மாலை மாதிரி இல்லாமல் முருகனோட பாதத்தை தொடுற மாதிரி நீங்கள் அந்த நூலை கட்டி விடணும். இப்படி கட்டிட்டீங்கன்னா இந்த பரிகாரம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் முருகருக்கு செவ்வரளி பூ போட்டு விளக்கு ஏற்றி நல்லா மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்களுடைய மனசில் என்ன வேண்டுதலை நினச்சி நீங்கள் எழுதுறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, நிறைவேறணும்னு சொல்லிட்டு அந்த முருகனை மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய ராஜாக்கள், ஜமீன்தார்கள்லாம் இந்த பரிகாரத்தை தகட்டில் செய்வாங்களாம். பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த தகட்டில் அவங்களுடைய பிரச்சனையை எழுதி தெய்வத்தோட பாதத்தில் புதைச்சி வைப்பாங்க அப்படின்றது ஒரு விஷயம். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாமே இந்த ஒரு பரிகாரம் ஒரு தீர்வாக இருந்திருக்காம். இந்த பரிகாரத்தை நம்ம இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேப்பரில் எழுதி நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குன்ற நம்பிக்கையோடு எழுதுங்க. என்ன வேண்டுதலுக்காக வேணாலும் நீங்கள் எழுதலாம். கடன் சுமை குறையணும், திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், எக்ஸாம் ரிசல்ட் வருது இப்போ பசங்களுக்கு, எக்ஸாம் ரிசல்ட் வர பசங்க கூட நல்லபடியாக ரிசல்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேண்டுதலுக்கு வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக அந்த முருகனை முழு மனசோடு நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கலாம் வாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்னும் நடக்கவில்லை, இனி எப்போது நடக்கும்? இந்த மனநிலையில் நீ இருந்தால் இதை முழுமையாகவும் மிக கவனமாகவும் கேள். என் வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். நான் இப்படியெல்லாம் இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை நீ ஏறெடுத்தும் பார்க்கவில்லையே முருகா என்று நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து தவிப்பதுமாக இருப்பதால் உன் அன்றாட கடமைகளில் கூட உன்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. குடும்ப நிம்மதி போய்விட்டதாக நினைக்கிறாய். கௌரவமும் போய்விட்டதாக நினைக்கிறாய். உறவுகள் பகைகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தெரிகிறது. என் செல்லமே, நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்திருந்தேன். நீ உனது தாயின் கர்ப்பத்திற்குள் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அப்படியே முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையாற்ற எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனிவரும் பிறவிகளையுமே கூட நான் அறிந்துதான் இருக்கின்றேன். எல்லாம் அறிந்திருந்தும் எதுவும் செய்யவில்லையே முருகா என்கிறாய். என் செல்லமே, உன்னை பாதுகாப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை தேற்றிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் உன்னுடைய நேரங்களும் ஒரு சில சமயங்களில் உன் மனதில் எதிர்மறையான எண்ணங்களும் என்று ஒரு மாயத்திரை என்னிடமிருந்து உன்னை மறைத்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் முருகன் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் பிள்ளையே, நான் வெறும் விக்கிரகம் அல்ல. சகல இடங்களிலும் வியாபித்து உனக்காகவே இருக்கின்றேன். ஒன்றை புரிந்து கொள், நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எத்தனை தூரத்தில் இருந்தாலும் துக்கத்தில் நீ அழும்போது துடைக்கின்ற கைகள் என்னுடையது. மனது ஆறாமல் நீ தவிக்கும் போது ஆறுதல் வார்த்தைகளாக உன் செவிகளில் விழுவது என்னுடைய வார்த்தைகள். மனமுடைந்து ஆறுதலுக்காக தோள் சாய்கிறாயே, அந்த தோள்கள் உன் அப்பாவின் தோள்கள். அழாதே, கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும் என்று ஒவ்வொரு நொடியும் உன் செவிகளில் வந்து சொல்லிக்கொண்டு இருக்கிறேனே, அந்த குரல் என்னுடைய குரல். மனதை தேற்றிக்கொள் செல்லமே. கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நான் உனக்கு அனுமதித்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. உன் பெயரையும் கெடுக்கும் வகையில் எல்லாம் நடந்துவிட்டது. இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போயின.
இனி உனக்கு நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் வாழ்வில் நாள்தோறும் பலரை நீ சந்திக்கிறாய். ஆனால் ஒரு சிலரே உன் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். மிக சிலரோ உன் வாழ்வில் ஒரு அங்கமாகவே மாறிவிடுகின்றனர். எதற்காக நீ அவர்களை சந்திக்க நேர்ந்தது? எதற்காக இந்த நிகழ்வுகள்? ஏன் இந்த பிரிவு? யார்தான் உன் வாழ்க்கை துணை? இதன் பொருட்டு உன் வாழ்வில் மேற்கொண்டு என்ன நடக்கும்? எப்பொழுது கை சேர போகிறாய்? இவை எல்லாவற்றையும் விளக்கமாக கூறவே இன்று நான் வந்துள்ளேன். சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் கேள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகின்றோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம், அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், சில சமயங்களில் ஏமாற்றுகின்றோம். சிலருக்கு நல்லதை செய்கிறோம், பலரிடமிருந்து அளவுக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த குடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலருடைய வருகை மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லை செய்கிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்க்கை சில நிகழ்வுகள் நடக்கிறது. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்? நாம் ஏன் நம் தாய் தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை? நண்பர்களை நாமே தேர்ந்தெடுக்கலாம் என்று நீ கூறலாம். ஆனால் அதுவும் தானே நிகழ வேண்டும். நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது, முடிவு நம் கையில் இல்லை. இவர்தான் உன் வாழ்வில் நண்பர் என்று உனக்கும் அவருக்குமான ஒரு பந்தம் இருந்தால் மட்டுமே அது இந்த பிறவியில் நிகழும். ஆக இப்பிறவியில் நீ யாரை சந்திக்க நேர்ந்தாலும், யாரை கடந்தாலும், யாருன் வாழ்வில் நுழைந்தாலும் ஒருவருடைய செய்கைகளோ வார்த்தைகளோ குரலோ சிறிதாகவோ பெரிதாகவோ நல்லதாகவோ கெட்டதாகவோ எப்படியாகினும் ஒரு சிறு பாதிப்பை ஏனும் உன் வாழ்விலோ அல்லது உன் மனதிலோ ஏற்படுத்துமாயின் அவருக்கும் உனக்கும் ஒரு ருணான பந்தம் நிச்சயமாயிருக்கும். ஒரு சிலர் நம் வாழ்க்கையிலிருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவர். அது இறப்பால் மட்டுமல்ல, பல காரணங்களால் நிகழும். அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவர். ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர் பால் ஈர்க்கிறது அல்லது அடுத்தவரை காரணமில்லாமல் வெறுக்க வைக்கிறது. அது என்ன? சமன் செய்யாமல் மிச்சம் வைத்திருக்கும் கர்ம கதிகளின் எச்சங்களே அவ்வாறு ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறது. இதற்கெல்லாம் தெரிந்த ஒரே ஒரு காரணம் நம்முடைய கர்ம வினைதான். இது நாள் வரையில் எத்தனையோ பிறவிகளை நாம் கொண்டிருக்கிறோம். அத்தனை பிறவியிலும் பல பல பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்கின்றோம். நாம் செய்த அத்தனை வினைகளையும் நாம் தான் அனுபவித்து ஆக வேண்டும். அத்தனை கர்மாக்களையும் நாம் தீர்த்தாக வேண்டும். இந்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய இந்த பிறவி முடிவடையாது. யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ உருவாக்கவோ முடியாது. அவரவர்களின் செய்வினைகளின் பலனாலேயே அவரவர்களின் வாழ்க்கை அமையும். துக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இரக்கமும் வெறுப்பும் ஆதரவும் அவரவர்களின் கர்மகதியே. இதைதான் தீதும் நன்றும் பிறதர வாரா என்று சொல்லப்படுகிறது. இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒன்றை கற்பிக்கிறோம் அல்லது கற்றுக்கொள்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் துணையுடன் மட்டுமே. இந்த வாழ்க்கை துணை என்பது நீ பிறவி எடுக்கும் பொழுதே உன் ருண பந்தத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் அந்த துணையை நீ காண்பதற்கு முன்போ அல்லது அந்த துணையை நீ அடைவதற்கு முன்போ உனக்காக இருக்கும் கர்மாக்களை நீ கடந்தாக வேண்டும். உன் வாழ்க்கை துணை என்பது உன் முற்பிறவிகளால் வந்த ருணபந்தம். இந்த ருணபந்தத்தை யாராலும் உடைத்துவிட முடியாது. இந்த ருணபந்தத்தின் வீரியத்தை பொறுத்தே உன் துணையை நீ விரைவில் சேர முடியும். கண்முன் காண்பித்த துணையை கை சேர முடியவில்லை என்று தவிப்பதுமே கூட முற்பிறவிகளின் கர்மாதான். ஆனால் இதில் கவலைப்படுவதற்கோ வருத்தப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. உனக்கென்று உன் கண்முன்னால் காண்பிக்கப்பட்ட பந்தம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அது உனக்கான ருணபந்தமாக இருந்தால் யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடே இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.